வணக்கம், தமிழ் வேதியியன் சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா வினை வரிசையை கணக்கிடுதல், அதாவது Order of reaction அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ ஒரு வினையை நம்ம எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, இதுதான் ஒரு வினை. இந்த வினையில ரெண்டு வினைபடு பொருள் இருக்கு. அதாவது என்ஓங்கிற வினைபடு பொருளும் ஓட்டுங்கிற வினைபடு பொருளும் இருக்கு. என்ஓங்கிறது ரெண்டு டைம் இருக்கு, ஓட்டுங்கிறது ஒரு டைம் தான் இருக்கு. ரெண்டும் சேர்ந்து தான் என்ஓ டூ கொடுக்குது. அது டூ மோல்ஸ் என்ஓ டூ கொடுக்கறதா எடுத்துக்கலாம். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா என்ஓ அப்புறம் ஓ டூ இதோடைய செறிவுகளை மாத்தி மாத்தி அமைக்கிறதுனால அதோடைய வினைவேகம் எப்படி இருக்குங்கிறத ஒரு டேபிள் பண்ணியிருக்காங்க. மூணு எக்ஸ்பெரிமெண்ட் இருக்கு. என்ஓ உடைய செறிவு வரைஞ்சிருக்காங்க, டிரா பண்ணியிருக்கோம். ஓ டூ உடைய செறிவு டிரா பண்ணியிருக்கோம். இந்த செறிவுகள் மாற்றம் ஏற்படும் போது எப்படி வினைவேகம் இருக்கு அப்படிங்கிறத இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், குறிச்சிருக்கோம். இதெல்லாம் கவனிச்சுக்கோங்க. இப்ப பொதுவாக இந்த வினைக்கான வினை வேகம் நம்ம எழுதுற அந்த R equal to K into N O power X O two power Y. ஏன்னா இந்த அடுக்குல இருக்கக்கூடிய மதிப்புங்கிறது சோதனை மூலியமா தான் நம்ம என்ன செய்ய முடியும்ப்பா, கணக்கிட முடியும். அப்படின்னா சோதனையில இருக்கக்கூடிய இந்த செறிவுகளுடைய வேறுபாட்டை வச்சுதான் கணக்கீடு செய்ய போறோம். அதனால நான் எனக்கு தெரியாது, அதனால எக்ஸ் ஒய்ன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ இதை என்ன பண்றோம், நம்ம ஒவ்வொரு சோதனைக்கும் இந்த இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ண போறோம். என்ன, ஃபர்ஸ்ட் ரேட் வினைவேகம் இருக்கு. அப்ப இங்க பாருங்க, இதுதான் வினைவேகம். அதனால ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் மூணு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கும் இந்த ரிலேஷனை நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒன் வினைவேகம், என்ஓ உடைய செறிவு, அப்புறம் ஓட்டு உடைய செறிவு. பாருங்க, கே இன்ட்டு என்ஓ உடைய செறிவு ஜீரோ புள்ளி மூணு, ஓட்டு உடைய செறிவு. ரெண்டாவது வினைக்கு வினைவேகம் கே இன்ட்டு என்ஓ உடைய செறிவு பாருங்க ஜீரோ புள்ளி ஆறு, அப்புறம் ஓட்டு உடைய செறிவு ஜீரோ புள்ளி மூணு. அப்புறம் மூணாவது வினைக்கு அதோடைய வினைவேகம் ஜீரோ புள்ளி ஒன் ஒன் ஒன்று ஒன்பது ரெண்டு equal to K into N O உடைய வினைவேகம் ஜீரோ செறிவு வந்து ஜீரோ புள்ளி மூணு, அப்புறம் ஓட்டு உடைய செறிவு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஆறு. அதுல எக்ஸ் ஒய்ன்னு நீங்க போட்டுக்கணும். இப்ப இந்த மூணுமே நம்ம டிஃபைன் பண்ணிட்டோம். இப்ப என்ன செய்யணும், நீ எக்ஸ் மதிப்போ ஒய் மதிப்பை நான் கணக்கீடு செய்யறதுக்கு நான் என்ன எடுத்துக்கிறேன்னா, இங்க மூணு எக்ஸ்பெரிமெண்ட்ல ஒன்னு இன்னொன்னால என்ன செய்ய போறோம், வகுக்க போறோம். எப்படி வகுக்கணும் அப்படின்னா, எதுல ரேட் அதிகமா இருக்கோ அந்த சோதனை எடுத்துக்கிட்டு ரேட்டு கம்மியா இருக்கக்கூடிய சோதனையால அதை வகுக்கணும், அவ்வளவுதான். அப்ப இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் ரெண்டை கம்பேர் பண்ணுங்க. அப்படி ஃபர்ஸ்ட் ரெண்டை கம்பேர் பண்ணும்போது பாருங்களேன், ஜீரோ புள்ளி மூணு ஜீரோ புள்ளி மூணுங்கிற ஓட்டுடைய செறிவு ஒரே மாதிரி இருக்கு. இந்த ஓட்டுடைய செறிவு ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா ஓட்டுடைய மதிப்பு ஒய்யை கணக்கிட முடியாது. ஆனா எக்ஸ பாருங்களேன், இங்க ஜீரோ புள்ளி மூணு அப்புறம் ஜீரோ புள்ளி ஆறு, அப்ப என்னோடைய செறிவு வேறுபாடு அடையிறதுனால எக்ஸை கணக்கீடு செய்யலாம். ஓகேங்களா? அப்ப எக்ஸை மொத கணக்கீடு செஞ்சுட்டோம்னா அப்புறம் ஒய்யை நம்ம என்ன செஞ்சிடலாம், கணக்கீடு செய்யலாம். அதுக்காக என்ன எடுத்துக்கிறேன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு எக்ஸ்பெரிமெண்ட் எடுத்துக்கிறேன். இதுல அதிக வினைவேகம் இருக்கக்கூடியது ஜீரோ புள்ளி மூணு எட்டு. அதனாலதான் ரெண்டாவது சோதனையை முதல்லையும் அதை ஒன்னால என்ன செய்யறோம், நம்ம வகுக்க போறோம். அப்ப இதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாமா? பாருங்க, இதை ஃபர்ஸ்ட் எழுதியிருக்கேன். அதுக்கப்புறமா முதல் சோதனையை கீழே எழுதியாச்சு. நான் இங்க அதை அப்படி இதை தூக்கி அப்படி நம்ம இங்க சப்ஸ்டியூட் பண்ணுங்க. சப்ஸ்டியூட் பண்ணதுக்கப்புறம் இதை சுருக்குனீங்க அப்படின்னா நாலு கிடைக்கும். நாலு டைம் வந்து பெருக்குனீங்கன்னா த்ரீ எயிட் ஃபோர் கிடைக்கும். அப்போ இதை நீங்க சிம்பிளி பண்ணால் கே கே கேன்சல் ஆயிடலாம். இங்க பாருங்க ஜீரோ பாயிண்ட் த்ரீ எக்ஸ், இங்க zero point three power Y, இதை can cancel பண்ணிடலாம். இதை நீங்க சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா டூ டைம்ஸ் வருமா? அப்போ டூ பவர் எக்ஸ் எடுத்துக்கலாமா? அதான் டூ பவர் எக்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ இந்த டூ எப்படி போட்டுக்கலாம்ப்பா? டூ பவர் டூன்னு போட்டுக்கலாமா? அவ்வளவுதான். அப்ப பேஸ் வேல்யூ ஒன்னா இருந்துச்சுன்னா பவர்ல இருக்கக்கூடிய வேல்யூ சமப்படுத்திக்கங்க. எக்ஸ் is equal ரெண்டு கண்டுபிடிச்சிட்டோம். அதே மாதிரி என்ன செய்யணும் நீங்க? மூணு ரெண்டு. இப்போ எப்படி நீங்க டிஃபைன் பண்ணணும்னா ஒய்யை நம்ம கணக்கீடு செஞ்சாச்சு. இப்போ சாரி எக்ஸை கணக்கீடு செஞ்சாச்சு, ஒய்யை மட்டும்தான் கணக்கீடு செய்யணும். ஒய்யை வேணும்னா எக்ஸ் சேமா இருக்கணும். எக்ஸ் எதுல சேமா இருக்கு? முதல் மற்றும் மூன்றாவது எக்ஸ்பெரிமெண்ட்ல சேமா இருக்கு. அப்ப நான் ஃபர்ஸ்ட்டும் த்ரீயும் எடுத்துக்கிறேன். த்ரீ தான் என்னது? ஜீரோ புள்ளி ஒன்னு ஒன்பது ரெண்டு. ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பது ஆறு. இதுதான் வினைவேகம் அதிகமா இருக்கனால மூணு பை ஒன்னா போட்டுக்கிறேன். இதே மாதிரி மூணாவது எக்ஸ்பெரிமெண்ட் ஃபர்ஸ்ட் எழுதிருக்கேன். ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெரிமெண்டல் கீழே டினாமினேட்டர்ல போட்டுட்டேன். இப்போ இங்க பாருங்க, இதை சுருக்குனீங்க அப்படின்னா ரெண்டு கிடைக்கும். இதுல கே கே கேன்சல் ஆயிரும். Point three power X point three power X cancel ஆயிரும். இங்க பாயிண்ட் சிக்ஸ், இது பாயிண்ட் த்ரீ, ரெண்டால கேன்சல் பண்ணிக்கலாம். டூ பவர் ஒய் காமன் எடுத்தீங்கன்னா two power Y equal two வந்துடுது. டூ அப்படின்னு என்ன அர்த்தம்? மேல ஒன்னு இருக்குன்னு அர்த்தம். அதனால ஒய் is equal to ஒன்னு எடுத்துக்கலாம். அப்ப ரேட் என்ன கிடைக்கும்பா? Rate is equal to K into என்ஓக்கு பவர்ல X, அந்த ரெண்டை போட்டாச்சு. ஓ டூக்கு பவர்ல ஒய் இருக்கு, ஒய்யோட மதிப்பு ஒன்னு போட்டாச்சு. இப்போ நீங்க இந்த அடுக்குகளுடைய கூட்டுத்தொகை என்னது? வினை வரிசையா எடுத்துக்க போறோம், அதான் என். அப்ப என்னங்கிறது என்ன? ரெண்டு பிளஸ் ஒன், மூணு கூட்டினீங்கன்னா மூணு கிடைக்கும், அவ்வளவுதான். ஸோ இதுதானது வினையின் வரிசை. அப்ப இந்த வினை வரிசை அப்படிங்கக்கூடியது இதோடைய கெழுவை இங்க ஒத்து போகுது. ஒரு சில வினை வரிசைகள் அந்த வினைபடு பொருளுடைய கெழுக்களுடைய கூட்டுத்தொகையாக இருக்கலாம். சிலது அப்படி இருக்கணும்லாம் கிடையாது, மாறி கூட வரும். ஏன்னா வினை வரிசை அப்படிங்கிறத எதை அடிப்படையா வச்சுதான் கணக்கீடு செய்வோம் அப்படின்னா இந்த சோதனை தான். அது செறிவு மாற்றம் ஏற்படுத்தும் போது எவ்வரி எப்படி வந்து வினைவேகத்தை பாதிக்குது அப்படிங்கிறத அடிப்படையா வச்சுதான் இந்த கணக்கீடுலாம் செஞ்சிருப்பாங்க. இது தெரிஞ்சா மட்டும்தான் உன்னால எதை கணக்கிட முடியும்னா வினை வரிசையை கணக்கிட முடியும். ஓகேங்களா? Thank you.